Puthinam_theriumo Puthinam_theriumo? எல்லோருக்கும் வணக்கம். என்ன எல்லாரும் சௌக்கியமா இருக்கிறீர்களே? என்ன ஐயாவை கனநாள காணையில புதினம் செய்யக்கூடாது என்று யாரும் மறிச்சு போட்டினமோ அல்லது உதயன் பச்சி மறிச்சதோ என்ன ஏதோ என்று நினைச்சு விட்டியல் போல. அப்படி ஒன்றும் இல்லை பாருங்கோ. உதயன் பச்சியின்ற அனுமதியோட ஆசீர்வாதத்தோட தான் இதை செய்கிறேன் கண்டியலே. உந்த வலிவடக்கு ஆர்ப்பாட்டங்கள் காணியல் விடுவிப்பு விடயமாக கொழும்பில் உள்ள தூதுவராலயங்களுக்கும் ஏறி இறங்கியதாலும் இன்னும் பல வேலை பழுக்களாலும் புதினம் சொல்லவும் நேரம் கிடைக்காமல் போட்டது. இப்ப உங்களுக்கு விளங்கி இருக்குமென நம்புறேன். சரி வாங்கோ, அறிஞ்ச புதினத்தை சொல்லுறேன் கண்டியலே. காலுக்கு அளவா சப்பாத்தை எடுக்கிறத விட்டுட்டு சப்பாத்துக்கு அளவா காலை வெட்டுற வேலையைத்தான் நாங்கள் நெடுகலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலையும் பள்ளிக்கூடங்களில் இப்படி எழுந்தமானமா எடுக்கிற முடிவுகள் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டந்துடும். அப்படி வேலிக்க போன ஓனானை வேட்டிக்குள்ள இழுத்து விட்டிருக்குது வடமராட்சியில இருக்கிற ஒரு தேசிய பள்ளிக்கூடம். ஆபரேஷன் லிபரேஷன் சண்டையில மையமாயிருந்த பள்ளிக்கூடத்துக்கு எங்கட இனத்தின் வரலாற்றிலேயே முக்கியமான இடம் இருக்கு. அப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்துல தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் சம்பவம் என்று கொண்டு அது என்ன சம்பவம் என்று சொல்லாம விடையிலாதுதானே. இதுதான் அந்த சம்பவம். அந்த பள்ளிக்கூடத்தில் ஆறாம் ஆண்டு படிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த வகுப்பு டீச்சர் ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறார். அது என்னென்றால், அந்த வகுப்பு பிள்ளைகள் மச்ச சாப்பாடு கொண்டு வரக்கூடாது, எல்லா பிள்ளைகளும் மரக்கறி சாப்பாடு தான் கொண்டு வரணும். இதுதான் அந்த ஆர்டர். ஆனால் அந்த பள்ளிக்கூடம் ஒன்றும் சைவ பள்ளிக்கூடம் இல்லை. எல்லா மத பிள்ளைகளும் படிக்கிற கலவன் பள்ளிக்கூடம்தான். அப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்தில் மச்ச சாப்பாடு கொண்டு வரக்கூடாது என்று அந்த வகுப்பு டீச்சர் திடீரென்று ஆர்டர் போடுறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அந்த வகுப்பில் ஒரு ஐயர் பிள்ளையும் படிக்குதான். அந்த பிள்ளைக்கு மற்ற பிள்ளைகள் மச்ச சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடேக்க அருவருக்குதான். அதுக்காகத்தான் முப்பது பிள்ளைகள் இருக்கிற அந்த வகுப்பில் ஒரே ஒரு பிள்ளைக்காக இப்படி ஒரு ஓர்டரை போட்டிருக்கிறார் அந்த டீச்சர். அதுக்கு பிறகு யாரும் மச்ச சாப்பாட்டை கொண்டு வந்தால் கடுமையான பனிஷ்மெண்டா.
ஆறாம் ஆண்டென்றால் சின்ன பிள்ளைகள் தானே, அதுகளுக்கும் மச்ச சாப்பாடு தானே கூடுதலாக பிடிக்கும். அதால சில பிள்ளைகள் அடிச்சாலும் முட்டுக்காலில விட்டாலும் பரவாயில்லை என்று களவா மச்ச சாப்பாட்டை கொண்டு போயிருக்கிறோம். அப்படி மச்ச சாப்பாட்டை கொண்டு வந்த ஆறு ஏழு பிள்ளைகளை வகுப்புக்கு வெளியில போகச் சொல்லி டீச்சர் துரத்தி விட்டிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் பள்ளிக்கூட பிரின்சிபலுக்கே இப்படி ஒரு கட்டுப்பாட்டை டீச்சர் போட்டிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்குது. பிரின்சிபலும் இப்படி கட்டுப்பாடு தேவையில்லை என்று சொல்லியும் அந்த டீச்சர் கேட்கிறா இல்லையா? இப்ப அந்த வகுப்பு பிள்ளைகளுக்கு பெற்றோர் மச்ச சாப்பாடு கொடுத்தாலும் பிள்ளைகள் டீச்சர் அடிப்பா, நீங்கள் மரக்கறிய தாங்கோ என்று அட்டம் பிடிக்குதுகள். அதால பானையும் இடியப்பத்தையும் தான் சம்பல் சொதியோட கொடுத்து விடுகினமா. வாழும் வளரும் பிள்ளைகள் சத்தான சாப்பாடு சாப்பிட்டா தானே ஆரோக்கியமா வளர முடியும், படிக்கவும் இயலும். டீச்சர் மச்ச சாப்பாடு கொண்டு வரக்கூடாது என்று சொன்னதுக்கு பதிலா மச்சம் சாப்பிடாத பிள்ளையை இடைவேளை நேரத்தில் தனியே போய் சாப்பிடுற மாதிரி ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணி இருந்தால் இப்படி சிக்கல் வந்திருக்காதே. பொறுப்பான அதிகாரிமார் ஒருக்கா இந்த விஷயத்தை கவனிச்சு நல்ல முடிவு எடுப்பினமோ பொறுத்து பார்ப்போம். <laughs>